சொல்லு.
என்னுடைய அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, விபூதி, குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கொள்றோம். இதனால என்ன பயன்?
இதை தான் முதல்ல நீ உட்காரதுக்கு முன்னாடியே பதில சொல்லிட்டு நம்ம
அது ஒரு அடையாளம் அப்படின்னு சொன்னீங்க நீங்க.
அடையாளமே கிடையாதும்மா. அடையாளம்னு நீ உனக்கு அறியாமையில் சொல்லினுங்கிற. கிறிஸ்டின் இருந்தால் சிலுவை போட்டுன்னுப்பான், அதை மதத்துக்கு அடையாளம். இந்துவாக இருந்ததுன்னா இந்துவில் சிவகோத்திரமாக இருந்தால் பட்டை போட்டுப்பான், ஓ இவர் சிவகோத்திரத்தை சார்ந்தவர். இந்துவாக இருந்ததுன்னா நாமம் போட்டுப்பா, ஓ இவர் விஷ்ணுவை சார்ந்தவர். இந்துவாக இருந்தால் நெ பெருசாக நலா போட்டு மாதிரி குங்குமம் வச்சுப்பார், ஓ இவர் அம்மன் பக்தர். இதுக்காக வைக்கிறான். மூடனுங்க மாதிரி இல்லையா இது தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது? முஸ்லீமாக இருந்தால் தொப்பி போட்டுக்கணும், கிறிஸ்தவனாக இருந்தால் தாடி மீசை ரெண்டையும் எடுக்கணும், முஸ்லீமாக இருந்தால் தா மீசை மட்டும் எடுக்கணும், தாடி விட்டுக்கணும். இது என்னடா மதம்? என்ன மதம் இது? மனிதன் தானடா நீ. உன்னை விட உயர்ந்த பொருள் ஒன்று இருக்குதடா, அது மதத்திலே தேடுறது, மனசில் தேடுறா இல்லையா? இங்கே வந்து இறைவன், அதுதான் சொன்னேன், ஒரு கா கா கை ஜான் அளவில் தான் இறைவன் இருக்கிறான். நீ உலகமெல்லாம் போய் தேட வேண்டியதில்லை, உன் கையளவில் ஒரு ஜான் அளவில் உங்கள்கிட்டவே கடவுள் இருக்கிறான். அந்த ஜான் அளவில் இருக்கிற இடம் இது. அதனால தான் சொன்னான் அகஸ்தியர், சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம். இறைவனை பார்க்கறது ஊரெல்லாம் திரிஞ்சு தேடுறது இல்லைடா, அது ரகசியம்டான்னா. சூட்சம்னா ரகசியம். அதனால் சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம். சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். உன் மனசே திரும்ப இங்கே சேர்த்துட்டீன்னா அதுதான்டா மோட்சத்துக்கு வழி. ஊரெல்லாம் திரியிறது இல்லைடா அப்படின்னு. அப்போது இந்த மோட்ச வீட்டில் பொட்டு வைக்கிறதோ திருநீர் இடுறதோ நாமம் போடுறதோ, அதை இப்போ நான் உன்னை தொட்டால் தானே உணர்வு வரும். தொடாமல் நான் பேசின உணர்வு வருமா? அந்த உணர்வை இந்த இடத்துல உண்டாக்கிக்கிடான்னு. இது சராசரி மனுஷனுக்கு. ஆனால் யோகத்தில் வரவனுக்கு அது உண்டாக்கவே வேணாம், அது தானாகவே உணர்வு அங்கே வந்துடும். வந்துக்குதா இல்லையா சாமி உங்களுக்கெல்லாம்? இல்லையா? அந்த உணர்வு எங்கே வருதோ இவன் நினைவு அங்கே போகுது. அப்போது இவன் எதோட உறவாடினுங்கிறான்?
இல்லை.
இவன் உணர்வோட உறவாடுறான். இவன் உணர்வு எதோட உறவாடுது? இறைவனோட உறவாடுது. அதான் தெய்வ வழிபாடு. இப்படி இருக்கணுமா?
ஜென்ரலா இங்க இங்க பொட்டு வச்சாக்க வந்து செய்வனை இதெல்லாம் வந்து தீண்டாது, அண்டாது அப்படின்னு ஒரு பேச்சு வழக்கு உண்டு. அது உண்மையா சுவாமி?
புளிவிக்கும் தெரியுது, பொய் சொல்லிக்கும் தெரியுது, ஏமாத்திக்கும் தெரியுது. இங்கே பொட்டு வச்சிங்கன்னா சூனி எங்கேருந்து வைப்பான்? எவன் வைப்பான்? இங்கே பொட்டு வச்சிங்கன்னா பில்லி எவன் பண்ணுவான்? சொல்லுமா.
இதெல்லாம் வந்து இந்த ஏமாத்துற விஷயம்லாம் நம்ம பேசக்கூடாது. நம்ம நல்ல விஷயத்தை உலகத்துக்கு சொல்லணும். பயமற்ற வாழ்க்கை வாழ பேசணும். நம்ம தெளிவான அறிவு தெளியறதுக்கு பேசணும் நம்ம. அதனால் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், இது வேணாம், பெரிய விஷயமா பேசணும்.
குலதெய்வ வழிபாடு அப்படின்னு அதை ரொம்ப சிறப்பா சொல்றாங்களே சுவாமி. அது வந்து கண்டிப்பா நீங்க பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். சில பேர் பண்ணவங்கலாம் கூட வந்துட்டு ரொம்பவே நல்லா ஃபீல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
குலதெய்வ வழிபாடு பண்ணும் செத்தே போயிடுறான். குலதெய்வ வழிபாடு பண்ணாதும் இருக்கிறான். குலதெய்வம்ன்றது என்னது?
குலத்தை காக்கக்கூடிய தெய்வம்.
அது என்ன தெய்வம் அது?
அது நிறைய தெய்வங்கள் ஒவ்வொருத்தவங்க ஃபாலோ பண்றாங்க.
ஆ பார்த்துக்கோ. ஒருத்தனுக்கு முனீஸ்வரன் இருக்குது, ஒருத்தனுக்கு காட்டேரி இருக்குது, ஒருத்தனுக்கு கன்னி பொண்ணு இருக்குது, ஒருத்தனுக்கு இசுகி இருக்குது. இல்லை இத்தினி உன்னை காப்பாற்றினுக்குது. கடவுள் ஒன்றுடா ஒன்றுடான்னு சொல்லிங்கன்னா உலகத்தில் நீ இல்லைன்னா குல தெய்வமும் இல்லை, கோத்திர தெய்வமும் இல்லையே. குல தெய்வம் உன்னை சாவாதத்தை காப்பாற்றுமா சொல்லுமா? நான் எத்தனை முறை சொல்கிறேன், விதி தான் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கும். எந்த குல தெய்வமும் கோத்திர தெய்வமும் கிடையாது. முனீஸ்வரன் ஒன்று செத்து போனவன் தான் முனீஸ்வரன். காட்டேரின்றது குழந்தை பிறக்க முடியாத தீட்டோட சாகுது பாரு, அதான் காட்டேரி. கன்னின்றது கல்யாணம் ஆகாத செத்து போகிறது. இதெல்லாம் திருப்பி பிறப்பத்த பிறகு எங்கே அங்கே காட்டேரி உட்காந்துங்குது, முனீஸ்வரன் உட்காந்துங்குது? ஏமாளித்தனம். இதை தான் மூட நம்பிக்கைன்றது. எதை நம்பணுமோ அதை விட்டுட்டு நம்பக்கூடாததை நம்பின்னு திரியிறவன் மூட நம்பிக்கைன்னு சொல்கிறோமா இல்லையா? நான் பல முறை சொல்கிறேன், நீ எதையுமே நம்பாத, உன்னை நம்ப சிறப்பாக இருப்பன்ட்டு. உன்னை நம்பாத மற்றதெல்லாம் நம்பினா ஏமாந்து போயிடுவேன்னு சொல்கிறேன் இல்லையா? அதனால் உங்களை நம்புங்க, நல்லா இருப்பீங்க.
என்ன மாதிரியான பல குழப்பங்களோட தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு தெளிந்த சிந்தனைங்கிறது பல நேரங்களில் பல தருணங்கள்ல மிஸ் பண்ணிடுறாங்க.
வராது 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 வராது.
அந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு மனநிலையோட வாழணும் மனிதன் அப்படின்னா என்ன மாதிரி?
வாழணும்னா உன் மூச்சு உனக்குள்ள அடங்கணும். உன் மூச்சு உனக்குள்ள அடங்கிச்சுன்னா எந்த செயல் செய்தாலும் அது தெளிவான செயலாக இருக்கும். உன் மூச்சு உனக்குள்ள அடங்காமல் உலகத்தில் சுற்றிச்சுன்னா உன் செயல் தெளிவான செயலாக இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இவ்வளோ பேர் உட்காந்துன்னு இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் மூச்சும் இங்கே உலாவிக்கின்னு இருக்குது, ஆனால் தெரியல இல்லை.
ஆமா.
அப்போ உன் மூச்சும் வெளியே வந்தது, அந்த மூச்சோட கலந்துருச்சு. திருப்பி அந்த மூச்சு உனக்கு பன்னெண்டங்களை மூச்சு உள்ளே வெளியே வந்தது, இந்த கலந்து இங்கே திருப்பி எட்டங்களை மூச்சு உனக்கு உள்ளே போகுது. அப்போது இங்கே இருந்தவங்களுடைய ஆசையெல்லாம் உனக்குள்ளும் போகுது. அப்போ உனக்கு இல்லாத முதல்ல இல்லை உனக்கு அப்படிப்பட்ட ஆசை, இந்த மூச்சு உனக்கு உள்ளே போன உடனே உனக்கு ஆசைகள் உத உதயமாகுது.
அப்போது உன் மூச்சு உனக்குள்ளவே இருந்ததுன்னா இந்த எந்த எத்தனை ஆயிரம் பேரில் உட்காந்துருந்தாலும் அவங்க மூச்சு உனக்குள்ளே போகாது. போகாத போது நீ நீயாவே இருப்ப, நீ அவங்கள ஆயிட மாட்ட. இப்போ நான் கை காட்டு, அந்த கையை காட்டுமா? இப்போ நான் பேசிக்கினே இருக்கிறேன், என்னுடைய மூச்சு வெளியே வருதான்னு பாரு, வருதா பாரு, எப்பாவது வருதா, கொஞ்சமான வருதா பாரு.
தெரியல, வாயில இருந்து தான் பேசுறாங்க.
வாயிலேருந்து பேசுறதால வரும், மூக்குலேருந்து வராது. ஏன்? உள்ளே அடங்கி போச்சு. அதனால் இத்தனை பேர் மூச்சு விட்டாலும் எனக்கு உள்ளே போகாது அது. அதனால் போகாதால நான் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாதது. அம்மா சொல்லுவாங்க, ஏய் அவங்க கூட சேராத, ரொம்ப கெட்டவன். அவன் கெட்டவன் அந்த நான் கையில் கத்தி குத்து வெட்ட சொ சொல்ல போகிறான். இல்லை, அவன் மூச்சு உனக்குள்ளே கலந்தா நீயும் கெட்டவன் ஆயிடுவன்றதுக்காக அம்மா ஜாகிரதையாக சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சுவாசம்தான் உலகத்தில் வாழ வைக்குது. இந்த சுவாசம் தான் உன்னை மரணமும் ஜனனமும் உண்டாக்குது. அதனால் இந்த மூச்சில் தான் எண்ணங்கள் உதயமாகுது. இந்த எண்ணங்கள் தான் செயலாக மாறுது. அந்த செயல் நன்மை இருக்கலாம், தீமை இருக்கலாம். அதனால் மூச்சு உனக்குள்ளே அடங்கிச்சுன்னா நன்மை மட்டும் இருக்கும், தீமை இருக்காது. ஆ சொல்லுமா.
சில ஜாதகங்கள்ல பெற்றோர்களிடம் சொல்ல போய் அவங்க வந்து குழந்தைகளை தத்து கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப அந்த பெற்றோர்களும் என்ன பண்றாங்க, அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் ஏதாவது ஒரு கோயில்ல வந்து தத்து கொடுக்குறாங்க.
சரி,
இது நல்ல காரியமா? இது உண்மையாவே இது பின்னாடி ஏதாவது நல்லது இருக்குதா?
கோயிலாண்ட எங்கே தத்து கொடுக்குறாங்க? கோயிலாண்ட தத்து கொடுத்த காலம் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே.
இப்பயும் அதே தான் சொல்றாங்க சுவாமி.
இப்போ எந்த கோயிலில் கொடுக்குறாங்க?
அம்மன் கோயில்ல.
அம்மன் கோயிலில் யாரும் விட்றது இல்லை. இப்போ விட்டா அம்மனுக்கு பலி கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே கோயிலுக்குன்னு அவங்கள நேர்ந்து விட்டுடுவாங்க. அவங்க உரிமை வந்து கோயில் தான், அம்மா அப்பா கிடையாது, ஊர் கிடையாது. அது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே. இப்போல்லாம் யாரையும் நேர்ந்து விட முடியாது. நேர்ந்து விட்டால் இன்னொருத்தன் குழந்தையில பிடிச்சி போடுவான். அதனால் அதெல்லாம் இப்போ நடக்காத காரியம். குழந்தைய தத்து கொடுக்கணும். சாமி இப்போ ஆடு, கோழி, பன்னி, பசுமாடு இதெல்லாம் கோயிலாண்ட போய் வெட்டுறான். கோவில்ன்றது ஒரு புனிதமான இடம். விவேகானந்தர் அமெரிக்காவில் பேசும்போது அவங்க மதத்தில் பேசுகிறாங்க, கிறிஸ்துவ மதத்தில். ஷூ போட்டுன்னு போவாங்கல்ல, அவங்க நடு வீட்டுக்கு போயிடுவாங்க, செருப்பு போட்டுன்னு போயிடுவாங்க. அப்போது அவங்க அவங்க பேசும்போது, உங்கள் மதத்தில் செருப்பை கழட்டி விடணும், வெளியே போய் விடணும், வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, கடவுள் வழிபாட்டில் போகக்கூடாது அப்படின்னு முட்டாள்தனமாக வச்சுன்னுக்கிறீங்களே, இது எப்படி சரி அப்படின்ட்டு அவர் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு எப்படி அவங்களுக்கு பதில் சொன்னால் புரிய வைக்க முடியும்? அந்த விழா நடத்துகிறவருடைய ஃபோட்டோ போட்ட பேப்பர் இருந்தது. அந்த விழா தலைவனுடைய ஃபோட்டோ இருக்குது அதில்.
அது மேலே எடுத்து இவர் ஷூ காலை வச்சார். யார்? விவேகானந்தர். அப்போ அங்கே இருக்கிறவங்க என்ன விழா தலைவர் அவர் அவர் மேலே போய் விழா தலைவருக்கே இவ்வளோ ஆசைப்படுறியே அவஸ்தைப்படுறியே, இறைவன் எவ்வளோ சுத்தமாக இருக்கணும்டான்னு. அப்போ தான் அவனுக்கு புரிஞ்சது. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ரோட்டில் நடக்கிறோம், கண்டதை மெரிக்கிறோம் செருப்பில், அதை எத்தனை போய் சாமி அந்த நின்னா எவ்வளோ இழிவான செயல் அது. சுத்தமான இருக்கிற வேண்டிய இடம் இல்லையா அது?
கண்டிப்பாங்க சுவாமி.
அப்போது அந்த புனிதமான இடத்துல நீ புனிதமானவனாகவே போகணும். அந்த புனிதத்தை விட்டு போட்டு சாமி பொலி பொலி கே எந்த சாமிடா பொலி கேட்டது, எப்போ பொலி கேட்டது, யாருக்கிட்ட வந்து பொலி கேட்டது? கடவுள் என்ன சொல்லுது? தன் உயிரை மாதிரி இன்னொரு உயிரை நினைடான்றது. பத்து பேரை பார்க்குற இடத்துல கோவில் குளத்துல அதை துடிக்க துடிக்க வெற்றியே உன் குழந்தைக்கு ஒரு ஜுரம் வந்து துடிச்சா நீ என்ன ஆவற? அதை அடுத்த உயிர் மேலே வைக்க வேணாவா நீ? அந்த என்ன மனுஷன் தானே நீ, மிருகமா நீ? ஆனால் மிருகம் மாதிரி வாழறான். இதனால்தான் பத்திரிகை ரொம்ப அழகாக சொல்றாரு, மண்ணுயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைத்து தவம் முடிப்பது காலம். எல்லா உயிரும் என் உயிர் மாதிரி நினைச்சு நான் இறைவன் அடையிறது எந்த காலம் அப்படின்றார். அப்போ வள்ளலார் சொல்றாரு, எல்லா உயிர் மேலும் பற்று வை என்றார். எல்லா மகானும் இதை தான் சொன்னான். இந்த மனுஷன் அராஜகத்தில் வாழ்ந்துக்குன்னு கடவுள் வழிபாடுன்னா அது எப்படிம்மா கடவுள் வழிபாடாகும்? மனித வழிபாடு, மத வழிபாடு, அது கடவுள் வழிபாடு இல்லை. கடவுள் வழிபாடுன்றது வேற, மத வழிபாடு வேற, மனித வழிபாடு வேற. இந்த மத வழிபாடு மனித வழிபாடு கடவுளை போய் அடையவே அடையாது. கடவுள் வழிபாடுன்றது தனக்குள்ளே தான் ஆராய்ஞ்சு தான் கடவுள் யாருன்னு தெரிஞ்சு நிற்கிறவன் தான் கடவுள் வழிபாட்டில் உள்ளவன். மீதியெல்லாம் மத வழிபாட்டில் உள்ளவன் தான். மத வழிபாடு உள்ளவனுக்கு மனித வழிபாடு உள்ளவனுக்கு கடவுள் வழிபாடு தெரியாது.